அன்பே அன்பே இந்த நண்பே, வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீ அன்பே, நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. அன்பே அன்பே எந்த நண்பே, வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீயே அன்பே நீதானா.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா.
காவிரியும் வழி மறந்து வேறு திசை நடப்பதில்லை, கண்ணீளம் நினைவுகளை காதல் மனம் மறப்பதில்லை. காவிரியும் வழி மறந்து வேறு திசை நடப்பதில்லை, கண்ணீளம் நினைவுகளை காதல் மனம் மறப்பதில்லை. காதல் அலை வீசும் கடல்தான் மனது, காலம் பல காலம் இது வாடுவது.
ஆஹா ஆஹா.
தூங்காமல் என் கண்கள் வாடும் பொழுது தோள் மீது சாய்ந்தாட ஏங்கியது. நீ இன்றி நானேது நேசமோடு வாழுமாது நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. கூடி வரும் ஒரு குயிலின் குரல் வழியே ஒரு துயரம், பாடி வரும் மொழிதனிலே பாவையிலே ஒரு சலனம். கூடி வரும் ஒரு குயிலின் குரல் வழியே ஒரு துயரம், பாடி வரும் மொழிதனிலே பாவையிலே ஒரு சலனம். ஓடும் நதி நீரில் மலர் பூப்பதில்லை, உண்மை இதை கண்டும் மனம் காலங்கள் நேரங்கள் பாலம் அமைக்கும், கையோடு கை என்று சேர்ந்திருக்கும். வாடாதே வாடாதே வாசம் இந்த பூவை தேடும் நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ என்று நானேதான் இங்கே வாழ்வேனா. அன்பே அன்பே எந்த நண்பே வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீயே அன்பே நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ என்று நானேதான் இங்கே வாழ்வேனா. நான் மட்டும் நந்தவனம் போனா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா? நல்லாவே இல்லை, நல்லாவே இருக்காது. இல்லை இல்லை, ஐயோ சூப்பராக பாடிது. கூப்பிடுங்க மந்திரியை கூப்பிடுங்க.
ஏ மந்திரி,
அப்பா வாப்பா சரத்து, என்ன பண்ற? இந்த நெஞ்சு பொருட்களையே சிந்தை கெட்டு போனது, செத்து உடல் நோகுது. சிந்தை
கெட்டு போனது, செத்து உடல் நோகுது.
ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாத பொண்ணு வழக்கு,
ஏத்தாத குத்து வழக்கு,
சுட்டாக்கா யார் பொறுப்பு, சுட்டாக்கா யார் பொறுப்பு.
எடுமடிப்பு சேலே இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலே, பட்டம் கொடுத்தது எனக்கு
பாதியில்
நிற்கிறே வழக்கு. காதல்
பட்டம் கொடுத்தது எனக்கு, பாதியில் நிற்கிறே வழக்கு. காதல் வந்த நாள் முதலா என்ன நானே மறந்து விட்டேன்.
உனது விருப்பம் தெரியாம மனச நானும்
பறி கொடுத்தேன்.
காதல் வந்த நாள் முதலா என்ன நானே மறந்து விட்டேன். உனது விருப்பம்
தெரியாம மனச நானும் பறி கொடுத்தேன்.
எப்போது நான் மாறுமோ
காதல் கதை மீளுமோ, எப்போதுதான் மாறுமோ காதல் கதை மீறுமோ, அலை வந்து அடிக்குதடி
ஏ உள்ளம் கொதிக்குதடி,
பூவான என் மனசும்
புண்ணாகி போனதடி, புண்ணாகி போனதடி.
புண்ணாகி போனதடி, புண்ணாகி போனதடி. எட்டு மடிப்பு சேல இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழ
சுத்தப்பட்ட ஒரு சோழ
பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதியில் நிற்கிறே வழக்கு.
பட்டம் கொடுத்தது எனக்கு, பாதியில் வழக்கு காதல் பட்டம் கொடுத்தது.
காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, பாதியில் நிற்கிறே வழக்கு. இன்னைக்கு என்ன கிழமை?
தம்பி. டேய் தம்பி,
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஓ
நீ நாடகம் நினைச்சு நெசமாவே அந்த பிள்ளைகிட்ட ப்ரப்போஸ் பண்ற. வீட்டில் எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
நெசமாலுமே எனக்கு அக்கானே, கூட
ஐயோ
ஆ சரி சரி.
பிறக்காத அக்கானே. ஏக்கா துர்காக்கா,
ஆ அப்புறம்
ஏக்கா துர்காக்கா, நம்ம கூட பிறக்காத தம்பிக்கா,
தம்பி வேணும்.
முகரைய
ஆமா தம்பி, ஆமா தம்பி,
கூட பிறக்காத தம்பிக்கா.
ஒருத்தன்
நான் என்னைக்காவது உன்னை தப்பா பேசுனேக்கா?
ஆமா தம்பி, கூட பிறக்காத தம்பி.
தம்பி மொச பிடிக்கிற என் முகரைய பார்த்தா தெரியாது.
என்ன பண்றது, ஐயப்பனை உதச்சா சரியா இருக்கும். இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
டேய்
நந்தவனம் போகணும், ஆடணும், பாடணும்.
எங்க போனா
இப்படியெல்லாம் பண்ணிட்டு தெரியாது, ஆள் ஆளுக்கு உதப்பாங்க பார்த்துக்க.
ஆள் ஆளுக்கா காலையில அடி பைவார் வடிச்சு கட்டிட்டு.
கிழவன் என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன்.
நீ வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு போகணும்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நந்தவனம் போகணும், ஆடணும், பாடணும், விளையாடணும், ஓடணும். அப்பா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காரு?
நந்தவனத்துக்கு போங்க, சிறிது நேரம் மட்டும் விளையாண்டுட்டு வந்துருங்க. ஏன் தெரியுமா?
ஏன்
எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்கோம்ல.
நான் மட்டும் தான் இழைச்ச மாதிரி இருக்கு.
உண்மையிலேயே நாங்க அக்கா தங்கச்சி எல்லாரும் இப்படி ஒரே மாதிரியே தான் இருப்போம்.
ஆமா, எல்லாரும் ஆடினீங்கன்னா ஸ்டேஜ் இடிஞ்சு கீழே விழுந்துடும்.
ஏற்கனவே எல்லாம் சென்ட்ரிங் சிட்டி.
ஆமா, நீங்க ஆடினாலாம் விழுகாது. அதனால எங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு? கல்லடி பட்டாலும் படலாம், இந்த கண்ணடி பட குதிரான்னு சொல்லியிருக்காரு. அதனால நாங்க அந்த ஆம்பளைங்க முகத்தை பார்க்கவே மாட்டோம். என்ன பண்றது, இந்த மந்திரியை ஒருத்தரை கூட வச்சுக்கிட்டு தான் பெரும் தொல்லையா இருக்கு, அல்ல தொல்லையா இருக்குது.
ஐயோ, இந்த என்ன பெட்டிக்காரனே, இந்த மாதிரியா இருந்தா கேட்கட்டுமோ?
அள்ளி வை போய் காலையிலக்கு அள்ளி வை.
ஏமா காலாத பொய் சொல்லாதம்மா.
அதனால நாங்கள் பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் பார்த்தா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
துணியை எடுத்து மூடிக்கணும்.
எதை
அட துணியையா,
தம்பி உன்னால ஒன்றும் செய்ய முடியாது.
துணி எடுத்து முடுங்க.
சரி, நான் வந்துட்டேன், நீங்க வந்துட்டீங்க.
வந்துட்டேன்.
நீங்க எதுக்கு வந்தீங்கன்னே தெரியல.
எனக்கே தெரியல, வரலன்னு தான் சொன்னேன்.
அதான்
எங்கே கேட்குறாங்க? இல்லை உன்னை ஆக்கின்னு
மைக்கில் செத்துருவேடா, சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
கேட்காது கேட்காது, வேணாம்.
சரி,
அக்கா துர்கா அக்கா,
அதனால நான் வந்துட்டேன்.
சப்புன்னு கொடுக்குறீங்களா உனக்கு?
சப்புன்னு கொடுக்க மாட்டேன், சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
ஆ சரி. டேய் பிள்ளை அடிக்குதாம்டா, என்னடா?
இல்லை அக்கா தானே அடிக்கிறத விட அடிச்சுட்டு போட்டோம்.
எனக்கு தெரியும் உன் வேலை என்னன்னு. தெலுங்காயை கூப்பிடணும்.
தெலுங்காக்க பொண்ணு நானும் அம்மானு கூப்பிடுவேன்.
தெலுங்காய் நீங்க எப்படி கூப்பிடுவீங்க? அம்மானு கூப்பிடுவீங்க. இங்க ஒரு தடவை கூப்பிடுங்க.
அம்மா.
இப்படி கூப்பிட்டா அம்மாலாம் வரமாட்டாங்க.
ஏ துர்கா, ஏ துர்கா, ஓடு போடு.
டேய், அது கெடா நாயிடா. 3 இல்ல, அது வினோத்.
கெடா நாயா? கண்ணுக்கு தெரியுதெல்லாம் பொட்ட நாயா தெரியுது.
வினோத்.
வினோத்தா?
தெலுங்காயி.
அம்மா தெலுங்காயி.
ஏ நக்கடி நக்கடி, ஏ நக்கடி, ஏ நக்கடி, ஏ நக்கடி.
சின்ன ஏல குயிலே ஏலமல மயிலே
அலோலம் பாடும் அன்னமே ஒயிலே பாடாத வள குருத்தே மானே வாரண்டி மாமே நானே. பாடாத வள குருத்தே நானே வாரண்டி மாமே நானே. சின்ன கடி சின்ன கடி சின்ன கடி சின்ன சின்ன கடி சின்ன கடி சின்ன கடி சின்ன.
ஏ போடு.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிசை தொட்டு புட்டா பெண்ணரசி உள்ளுக்குள் ஏண்டி என் மனசு தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்மன பூத்து குலுங்கோரோ தெம்மாங்கு பாட்டு படிச்சே ஏ ராசா கும்மன பூத்து குலுங்கோ ரோசா காலம் இருக்கு நல்ல
கோயிலே விளையாடும் மயிலே எடுத்து பாட்டு பாடு கோயிலே
காலம் முழுக்க சிந்து பாடு நமக்கு. உன்னை எண்ணி கண்ணி வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே ஏழேல முகிலே
அலோ
பாடும் அண்ணமே பாடாத வள குருத்தே நானே வரண்டி மாமே நானே.
உயிரே.
பாடாத வள குருத்தே நானே வரண்டி மாமே நானே.
உன்னைய
கன்னிமனோ ஓடுது பாரு தேசமெங்கோ உங்களைத்தான் கண்டுபுட்டா உள்ளுர ஏண்டி ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போ.
இப்போது
ஊரென்ன உலகம் என்ன
உலகம் என்ன இப்போது
நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போ.
காலம் இருக்கு, நல்ல நேரம் நமக்கு, காலம் முழுக்க சிந்து பாடு நமக்கு. விட்ட குறை தொட்ட குறை ஒன்றுக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு. ஏழேழு முயிலே இளமான காலம் உள்ளம் பாடும் அன்னமே மயிலே.
ஓடுறா அட்ரா குத்துறா
என்ன
போடு எத்தனை
குத்துன்னா இப்படித்தான் குத்தணும், அப்படித்தானே?
இதுதான் குத்தா? இப்படியே போயிட்டு இருந்தா நல்லா. இவனை எதுக்குதான் இவன்?
சுசீந்திரனை பாக்குற மாதிரியா இருக்கு. சுசீந்திரன் தாள் அடிக்க வருவாள்ல, அவங்கள மாதிரியா இருக்கு.
ஆமா, அவங்க சித்தி.
அவங்கள மாதிரி இருக்கா?
அது உளுந்து
இப்பதான் க்ளோஸ் அப்ல பாக்குறேன்.
டேய், எதுக்கு வந்த நீனு? துணைக்கு
மந்திரியாரே, அங்கே என்ன பேச்சு?
அது ஒண்ணு இல்லை, அவனுக்கு கழுத்து.
அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா என்ன சொன்னாரு?
உங்களை கண்ணும் கருத்துமாக எங்களுக்கு காவல் பார்க்க சொன்னாங்க.
காவல் பார்க்க சொன்னாரு.
காவலை பார்த்தீர்களா? எப்படி பார்த்தீங்க?
யாரு
காட்ட பாத்தியா? ஏன்
அமேசான் கார்டு மாதிரி இருந்தா கட்டுறா ஆகிறது.
3:30,
சிலப்பு கார்டு பண்ணு
அப்புறம் என்ன பண்ணுவா என்ன பண்ணுவா?
4:30,
அடிச்சாலடவா புடிச்சாலடவா?
அப்புறம் 5:30.
அடிச்சுதான்
விடுங்க, அஞ்சரைக்கு எல்லாம் பண்ணணும்.
சரி, சேராம
என்ன பண்ணணும்?
108
சேர்ந்துருக்கிறான், கூடாம கூடி இருக்கிறான்.
எல்லாம்
எல்லாம் என்ன பண்றது?
இப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ணன?
என்ன பண்ண? ஆடணும் பாடணும் ஆடணும்.
இருப்பா, ஏப்பா இங்க வா, இங்க வா. இப்ப கண்ணு என்ன சொன்னாப்புல? என்ன சொன்னாப்புல?
சேராம சேர்ந்துருக்கான், கூடாம குடியிருக்கான்.
சேர்ந்துருக்கோம், கூடி இருக்கோம், என்ன பண்ணணும்?
எல்லாம் என்ன பண்ணணும்? எல்லாம் போடணும்.
என்ன
ஏண்டா ஏண்டா உன் வாத்தியார் இதெல்லாம் சொல்லி தரலையா?
ஆட்டத்தம்மா, ஆட்டத்தை ஆட்டத்தை
ஏப்பா இப்படி ஊரில் வந்து ஒரு விசேஷம் வச்சு திருவிழா வச்சு இப்படி சீரியல் லைட்டு போட்டு இந்த மகமாயி நாடகத்தில் ஒன்னைய பப்புனா போட்டு அப்புறம் கண்ணனை போட்டு யாரு
உன்னைய ராச பாட்டா போட்டு உள்ள ஐயப்பனை போட்டு
அலெக்ஸை போட்டு அப்புறம் ஐயப்பனை போட்டு
உள்ள அலெக்ஸ் உன்னை போட்டு எல்லாம் போட்டு எல்லாம் இங்க வந்திருக்கான்ல.
நீதாண்டா பப்புனு
இதான்டா உன்னைய வச்சுதான்டா நான் ஆடணும்.
உன்னை வச்சுதாயா? நீங்களே அதையும் நீங்களே செஞ்சுக்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அப்பா தேடுவாரு, அதுக்கெல்லாம் கொஞ்ச நேரம் விளையாடணும்.
ஆமா விளையாடணும்.
சுரு சுருக்குன்னு துள்ளி குதிச்சு ஓடணும். ஏன்னா உள்ளேயே இருக்கிறனால புள்ளைங்க தள்ளுது.
ஆமா
என்னை எப்ப கங்காத்த
இந்த அவ்வளோதான், கிளம்பிடுவோம், முடிஞ்சிச்சு, சீன் ஓவர்.
அவ்வளவுதான் முடிஞ்சு. நானும் படுத்துறேன்,
நீ முன்னாடியே படுத்துட்டடா 3 காசு முண்டை.
தூங்கணும்னா
அப்புறம் மந்திரியாரே மந்திரியாரே ப்ளீஸ் மரியாதையா இங்கே வந்துடணும்.
அங்கே வந்துடட்டுமா?
இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
இங்க ரெண்டு இடம் பிடிக்கல.
அப்புறம் தம்பி தம்பி ப்ளீஸ் கொஞ்ச நேரம்
என்ன பண்ற உனக்கு முன்னாடி?
அட்டென்ஷன்.
சாண்டியா குடிக்கி சாண்டடிஷா?
ஸ்டாண்டர்டிஸ்
அதாவது இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, சேராமல் சேர்ந்துருக்கோம் கூடாமல் கூடியிருக்கோம்னு.
ஆமா ஆமா,
இப்போ நம்மலாம் வந்தால் சுள்ளு சுருக்குன்னு இருக்கணும், ஆட்டத்தில் இருக்கணும்.
என்ன ஒரு மாதிரி
அப்படி
பழக்க ஒரு சம்பவம்.
என்னடா
ஒண்ணும் இல்லம்மா,
எம்மா இவ்வளவு நேரம் நீங்க பாடுனீங்க.
நான் பாடுனேன், நீங்கள் கேட்டீங்க.
நீங்க பாடையில நாங்க நல்லா
இப்போ அவன் வந்து இல்லை வேண்டாம், அதெல்லாம் வேணாம்ப்பா.
அதெல்லாம் இல்லைம்மா.
பாடையிலலாம் வேணாங்க.
நான் என்ன சொல்ல வரேன் கேளுங்க.
சரி சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் உங்களை பாடி பார்த்தோம்,
உன்னை என்ன பண்றியா?
பார்த்தீங்க.
இப்ப ஆடி பார்க்கணும்.
ஐயோ ஆடி பார்க்கணுமா?
ஆடி பார்க்கணும் இந்த மாசம் தாங்கன்னு சொல்லிடாதீங்க.
எனக்கு ஆட்டமே வராதே. நான் சலங்க மச கூட அப்படி நான் ஆடினதில்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க ஆட்டத்தை ரசிக்க வந்து எத்தனை கூட்டத்தை பாருங்க.
எல்லாம் அப்படியே எல்லாம் எத்த கங்காத்திட்டு இருக்குதுங்க.
இவங்க ரெண்டு பேரும் விட்டா ஒரு
இந்த ஐயா மட்டும் என்ன ஆரம்பத்துல இருந்து சட்டையை கழட்டி போட்டு உட்காருக்காரு பாரு. பிள்ளையெல்லாம் சேவனே புளிங்கி தள்ளுதுன்னு சொல்லுது. நம்ம காத்தோட்டமாக உட்காந்துக்கலாம்னா
இவன் சொல்றான்னு கேக்குறான்.
இங்க ஒரு நாடகம் நடத்து, இங்க ஒரு நாடகம் நடத்து.
எப்படின்னு பாரு. எங்களோட உள்ள வந்து உட்காந்து பாருங்க, உங்களுக்கு அப்போ தெரியும்.
என்னக்கா அனாதையா பேசிட்டு இருக்க?
அவர் சட்டையை கழட்டி போட்டு உட்காருக்காரு. அப்போ இவன் கழட்டி போட்டு வந்திருக்கேன், நான் கழட்டி போட்டு வர முடியுமாப்பா?
கழட்டி போட்டு வருவேன்
அம்மா போடு
அப்ப நீ எப்படி?
பாக்குற மாதிரி யாரும்
போடுங்கம்மா போடுங்கம்மா, நறுக்கு நறுக்குன்னு நாலு குத்து
அதனால இப்படியே பேசிட்டு தான் நேரம் போறது தெரியாது. அப்பா தேடுறதுக்குள்ள கொஞ்ச நேரம் சொல்லு சுருக்குன்னு விளையாடணும்.
அப்பா தேடுறதுக்குள்ள
பல்லாக்கு குதிரையில இழுத்து போட்டு, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
போடு போடு.
பாண்டியர் சக்கருந்தா பாச வச்ச ராசாத்தி,
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கையில பார்க்க வச்ச ராசாத்தி,
பாச அவ ஊர்கோல ஊருக்குள்ள
அப்படி பார்த்த வச்ச ராசாத்தி
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே
ஐயா வாராலே தேருக்குள்ள,
தெருக்குள்ளே தெருக்குள்ளே
ஊர்கோல ஊருக்குள்ள வாராலே தெருக்குள்ள, பூ போல பூமால போட
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி.
மீனாட்சி, பாண்டியர் சக்கருந்தா பாச வச்ச ராசாத்தி.
வச்ச ராசாத்தி.
இது முறையா? இதெல்லாம் முறையா? நீங்க மட்டும் தனியா ஆடிட்டு இருக்கீங்களே.
அப்புறம் அப்பா தேடுவாரு, காணா தேடுறதுக்குள்ள நம்ம போயிடணும்.
தேடுவார், போயிடணும் மரியாதை.
ஆட்டு முடிஞ்சா?